Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Pahalgam பயங்கரவாத தாக்குதலில் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த kashmir இளைஞர் ஆற்றில் குதித்து மரணமடைந்த சம்பவம் இப்போது வெளியாகி இருக்கிறது. கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அன்று kashmir பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளையும் அவர்களுக்கு உதவிய நபர்களையும் தேடும் பணிகள் இந்திய ராணுவத்தால் தீவிரப்படுத்தப்பட்டது. இதனால் kashmir உள்ளூர் பகுதியில் உள்ளூர் போலீசாரின் தேடுதல் தீவிரமானது. கடந்த சனிக்கிழமை அன்று kashmir குல்காம் பகுதியைச் சேர்ந்த இம்தியாஸ் அகமது மக்ரே என்ற 23 வயது இளைஞர் kashmir காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இவர் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத கும்பலுக்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டார். அவரிடம் தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பயங்கரவாதிகளுக்கு உதவியதாக அவர் ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து குல்காமின் டாக்மார்க்கில் இருக்கின்ற காட்டில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாகவும் அந்த இடங்களை காட்டுவதற்காகவும் பாதுகாப்பு படையினர் அழைத்துச் செல்வதாகவும் அவர் கூறினார். அதனை அடுத்து நேற்று காலை மக்ரே காவல்துறையினர் மற்றும் ராணுவ படையினருடன் தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த இடத்தை காட்டுவதற்காக காட்டுக்குள்ளே அழைத்து சென்றார். அப்போது அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்ற மக்ரே வேஷா நதியில் குதித்தார். ஆனால் அவர் நீந்த முயன்றும் நீரில் மூழ்கியதாகவும் இதனால் அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த ஆற்றில் மூழ்கி மக்ரே உயிரிழந்தது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பாதுகாப்பு படையினரை அவர் ஏதோ செய்துவிட்டனர் என்று காஷ்மீரில் சில குரல்கள் எழுந்தன. மக்ரே ஆற்றில் குதித்த வீடியோவும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் மக்ரே தானாகவே ஆற்றில் குதிப்பது தெளிவாக பதிவாகி இருப்பது, அவர் குதிக்கும் போது காவல்துறையினரோ அல்லது பாதுகாப்பு படையினரோ யாருமே அங்கே அருகில் இல்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. இந்த சம்பவம் குறித்து பாதுகாப்பு படையினர் கூறுகையில், அவருடைய மரணம் காரணமாக, மக்ரே மரணம் காரணமாக யாருமே தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று கடுமையாக எச்சரித்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முப்தி குல்காம் ஆற்றில் மற்றொரு உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது என்றும் இது மோசமான செயலுக்கான கடுமையான குற்றச்சாட்டுகளை எழுப்புகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இம்தியாஸ் மக்ரேவை பாதுகாப்பு படையினர் 2 நாட்களுக்கு முன்பு அழைத்துச் சென்றதாக அக்கம் பக்கத்தினர் தெரிவித்தனர் என்றும் அவரது உடல் ஆற்றில் மிதந்து வந்தது என்றும் சமூக வலைதளத்திலே பதிவிட்டிருக்கிறார். தேசிய மாநாடு மற்றும் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் இது தொடர்பாக முழு விசாரணை தேவை என்று கோரியிருக்கின்றனர். இப்பொழுது ஒரு பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ள இடத்தை காட்டுவதாக கூறிய இம்தியாஸ் தப்பிக்க முயன்று வேஷா நதியில் குதித்து உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த kashmir இளைஞர் ஆற்றில் குதித்து மரணம் என்பது அடுத்த கட்ட விசாரணையை துரிதப்படுத்துவதற்கான இன்னொரு முகமாகவும் இருக்கிறது.